என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பேரணாம்பட்டு தெற்கு ஒன்றியம் புரட்சியாளர் அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நூற்று முப்பத்து நான்காவது பிறந்த நாள் பல்வேறு பகுதியில் கொண்டாடப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த திமுக பேரணாம்பட்டு தெற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பில் ஒன்றியத்திற்கு உட்பட்ட சோமலாபுரம் ஊராட்சி அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கினர். பின்னர் தேவலாபுரம் ஊராட்சி எல் மாங்குப்பத்தில் உள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து உறுதிமொழி எடுக்கப்பட்டது. பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதன் பிறகு பெரிய வரிகம் ஊராட்சியில் அம்பேத்கர் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார்கள். இதனைத் தொடர்ந்து நரியம்பட்டு ஊராட்சியில் சிறப்பு அழைப்பாளராக ஒன்றிய கழக பொறுப்பாளர் எம் டி சீனிவாசன் அவர்களுக்கு மேளதாளங்கள் முழங்க பட்டாசு வெடி வெடித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் அவர் நரியம்பட்டு பகுதியில் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அங்குள்ள பொதுமக்கள், இளைஞர்கள், சிறுவர்கள், கட்சி நிர்வாகிகள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட கழக துணை செயலாளர் சாந்தி சீனிவாசன், ஒன்றிய கழக நிர்வாகிகள் சி சிவகுமார், சி சேகர், பொன்ராஜன், பாபு மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர்கள் பாரதி, ஸ்ரீ ஷர்மிளா, மூர்த்தி, சோபனா, நவீன்குமார், ரேவதி, குபேந்திரன், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் திருக்குமரன், முத்து, மஞ்சுளா, பரசுராமன், மாவட்ட ஆதிதிராவிட நலக்குழு தலைவர் சே குமார், ஒன்றிய மாணவரணி துணை அமைப்பாளர் எல் டி தினேஷ் பார்த்திபன், மேலும் இதில் இளைஞர் அணி துணை அமைப்பாளர் ராஜ்குமார் மற்றும் கிளை கழக செயலாளர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், முன்னாள் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆம்பூர் திருமலை.
அப்படியே இருங்கண்ணா. ஓகேண்ணா.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.